ரெண்டாப்புல ஒரு அடப்பு வந்து செத்தாலும் பிள்ளையோட நிலைமை அதுதான் கவலை மேம், வேறு ஒரு கவலையும் இல்லை.
நீங்கள் நில்லுங்க, அவன் பேசாம பார்ப்போம்.
இது நெஞ்செல்லாம்.
என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீப். MNF எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் காக்காச்சிவட்டை அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு தான் வந்திருக்கின்றோம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு நம்முடைய வீடியோ தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு எந்த இடத்துல நின்று கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இதற்கு முன்னாடியே வந்து நாங்கள் இந்த அம்மாவிற்கான அந்த ஒரு முதல் கட்ட உதவி வழங்கியிருந்தோம். இப்போ இரண்டாம் கட்டம் உதவியாக வந்து அவங்களுக்கு கொஞ்சம் பொருட்களும் அவங்களுக்கு கொஞ்சம் காசும் வந்து வந்துருக்குது. அதை கொடுத்துட்டு போக போகிறோம். உண்மையிலே வந்து பார்த்துட்டிங்கன்னா, இப்போ முன்னாடியே நான் நிறைய வீடியோக்களை சொல்லிட்டேன், இந்த உதவி திட்டங்களை வந்து நிறுத்த போகிறோம்ண்டு. அந்த வகையில் அந்த வருகை தந்த கொஞ்சம் பணம் இருக்கின்றது அந்த உதவி திட்டம் செய்கிறதுக்காக வேண்டி. கண்டிப்பாக அந்த உரிய இடத்தை கொண்டு அந்த பணத்தை சேர்த்துட்டு இந்த எங்களோட உதவி திட்டத்தில் வந்து ஒரு திருப்பு முனையாக வந்து அடுத்த கட்ட நகர்வை நாங்கள் அடைய போகிறோம். அதாவது இப்போ சட்ட ரீதியாக வந்து பதிவு செய்கிற நடவடிக்கையில் இப்போ ஈடுபட்டிருக்கோம். அது வந்து இப்ப உடனடியாக வந்து பதிவு செய்து தர மாட்டாங்க. நிறைய ப்ரொசீஜர் இருக்கு. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் ஒவ்வொரு ஒவ்வொரு விடயங்களாக நடந்து கொண்டு இருக்குது. அப்போ அந்த வகையில் வந்து உண்மையில வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த ஒரு அமைப்பு ஃபவுண்டேஷன் செரைட்டி என்று சொல்கின்ற அதை வந்து பதிவு செய்கிறதுல விஷயமா வந்து ஓடிக்கொண்டிருக்கோம். அது மட்டும் இல்லை, மக்களுக்காக உதவி செய்கிற இந்த பயணத்தை வந்து நாம் ஆரம்பித்து 2.5 வருடங்களுக்கு மேல் ஆகிட்டுது. ஆரம்பத்தில் இருந்தே நான் இந்த வீடியோ இன்ட்ரடக்ஷனில் சொல்லுவேன், MNF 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 அப்படின்ற மாதிரி ஒரு வசனத்தை சொல்லுவேன். இது வரைக்குமே அதற்கான வரைவிலக்கணம் சொன்னது கிடையாது. அதாவது எம் என்று என்னென்னு சொல்லியிருக்கேன், என்னென்னு சொன்னால் என்னென்னு சொல்லியிருக்கேன், எஃப்ன்றதுக்கான வரைவிலக்கணம் இது வரைக்கும் சொன்னது கிடையாது. கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்த கட்டமாக வந்து நாங்கள் வந்து செய்கிற வேலைகள், நாங்கள் வந்து பயணிக்கிற விதம், அதை வச்சு நீங்களே புரிஞ்சு கொள்வீங்க அதற்கான அர்த்தம் என்னன்றது. சரி, அது ஒரு பக்கம் இருக்க, கண்டிப்பாக வந்து இந்த வந்த பணங்களை வந்து உரிய இடத்தை கொண்டு சேர்த்துட்டு அடுத்தடுத்த அப்டேட்டில் வந்து எவ்வாறு நாங்கள் இந்த உதவி திட்டங்களை செய்ய போகிறோம்ன்றதை எல்லாமே வந்து நாங்கள் இந்த வீடியோவில் சொல்கிறோம். அது மட்டும் இல்லை, பார்த்துட்டிங்கன்னா இந்த இடத்துல வந்து பாருங்க, இந்த உழவு வேலைகள்லாம் வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது. அடுத்த தரம் இந்த வேளாண்மை செய்யக்கூடிய மாதிரி அப்படி ஒரு கிராமப்புறம் தான் இந்த காக்காச்சிவட்டை என்கின்ற ஒரு கிராமம், ஒரு இயற்கை வளம் பொருந்திய ஒரு கிராமம். அப்போ அந்த வகையில் இந்த அம்மாவுக்கு நாங்கள் இப்போ இந்த பொருட்களை வந்து கொடுத்துட்டு காசையும் கொடுத்துட்டு போக போகிறோம். அடுத்த கட்டமாக வந்து பார்த்துட்டிங்கன்னா கனடாவில் இருக்கக்கூடிய சந்திரா என்கின்ற ஒரு அக்காவும், பிரான்சில் இருக்கக்கூடிய சுகா என்கின்ற ஒரு அக்காவும் இவங்களுக்கான அந்த வீடு வசதியையும் வந்து செய்து கொடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. இன்னுமே வந்து சரியான ஒரு தகவல் எங்களுக்கு கிடைக்கல, இப்ப ஆலோசனை போய்கொண்டிருக்குது. அப்போ கண்டிப்பாக வந்து அவங்க முன் வந்து இவங்களுக்கான அந்த பண உதவியை செய்தாங்கன்னு சொன்னால், வீடு கட்டுறதுக்கான பண உதவி செய்தாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து அந்த அம்மாவிற்கான அந்த வீடையும் வந்து நாங்கள் கட்டி கொடுக்க போகிறோம். என்னென்னு சொன்னால், ஆரம்பத்தில் இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு விளங்கி இருக்கும், இந்த வீட்டில் வந்து ஒரு வயதுக்கு வந்த ஒரு குமர் பிள்ளை இருக்காங்க. அப்போ அந்த வகையில் இவங்க வந்து இருக்கிற வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தகர கொட்டில் தான். சரி, எல்லாமே நம்ம உள்ளே போயிட்டு பேசலாம். இப்போ வந்து நாங்கள் போய் ஆட்டோ எடுத்துகிட்டு அப்படியே ரிவேஸ்லாம் போகணும். என்னென்னு சொன்னால் உள்ளே வந்து அரிசி பேக்கெல்லாம் இருக்குது, அடுத்தது நிறைய பொருட்கள்லாம் இருக்குது, தூக்கிட்டு போயிடலாம். ஏன்னா இங்கேருந்து கொஞ்சம் தூரம் அப்படின்னு போகணும். அப்படி ஒரு 75-80 மீட்டர் கிட்ட போகணும்னு நினைக்கிறேன். அவங்களோட வீடு ஒழுங்கைக்குள்ளால ஃபுல்லாக அப்படியே போயிட்டு தான் அங்கே உள்ளுக்குள்ளே போகணும். வந்த வேலை வந்து நமக்கு ஆட்டோ ரிவேஸ் அடிச்சுட்டு உள்ளே போயிட்டு அந்த அம்மாவோட வந்து பேசலாம்.
ரிவேஸில் தான் அப்படியே போகணும். ரிவேஸில் அப்படியே போவோம். ஆட்டோட கதையும் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சுது. அவ்வளவு இந்த பழைய மாடல் ஆட்டோ தானே, பல சிரமங்களுக்கு மத்தியில தான் போகிறேன். ஏன்னா சில இடங்கள்ல வந்து ஆட்டோ நின்றும் தள்ளி தான் ஸ்டார்ட் அடிக்கிறேன். அது வந்து நிறைய விடயங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். சரி, வாங்க தூக்கும் தூக்கலாமா? ஆமாம்மா, கொஞ்சம் உள்ளுக்குள்ள வச்சுட்டுவோமே. எப்படி வையே? அப்பா உள்ள எப்படி சுகமா இருக்கீங்களா? ஆஹா, சரி, ஓகே. நாங்கள் இப்போ அந்த வகையில் அம்மம்மா சந்திச்சிட்டோம். இதான் அந்த அம்மம்மா, இதான் அந்த அம்மம்மாவோட வீடு. அப்போ அந்த வகையில் ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி நாங்கள் இங்கே வந்திருந்தோம், அந்த அம்மம்மா சந்திச்சிருந்தோம். எங்களை தொடர்பு கொண்டது எல்லாமே வந்து இந்த அம்மம்மா அவங்க தான். இப்போ அம்மம்மாவுக்கு வந்து ஒரு மகள் இருக்காங்க. இப்போ அம்மம்மாவோட இருக்கிற மற்ற பிள்ளைகள் வந்து கல்யாணம் கட்டிட்டாங்க. அவங்க தான் வந்து எங்களை தொடர்பு கொண்டிருந்தாங்க. அதை நீங்கள் அந்த வீடியோவிலே பார்க்கலாம். இப்போ அந்த வகையில் இரண்டாங்கட்ட உதவியாக எங்களுக்கு நாங்கள் கொஞ்சம் பொருட்களும் கொஞ்சம் காசும் வந்து கொடுக்க வந்திருக்கின்றோம் சொல்லியிருந்தேன். இந்த உதவியை யார் செய்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கனடாவில் இருக்கக்கூடிய சந்திரா என்கின்ற அக்கா மொத்தமாகவே 40,000 ரூபாய் பணத்தை வந்து அனுப்பியிருந்தாங்க. அப்போ அந்த வகையில் நாங்கள் என்னென்ன உதவி செய்திருக்கோம்ன்றதை தொடர்ச்சியாக நீங்கள் வீடியோவில் பாருங்க. வணக்கம் அம்மா.
வணக்கம்.
எப்படி சுகமாக இருக்கீங்களா?
ஓ, சுகமாக இருக்கும்.
புள்ள எப்படி இருக்குது?
பிள்ளை இருக்குமா.
ஆ, சாப்பாடுகள் மற்றது இப்போ செலவுக்கெல்லாம் என்ன மாதிரி போகுது?
இதாவுக்கு எங்கே நான் வேண்டி சாப்பிடுத்து இருக்கோம்.
ம்.
இந்தால போய் தருவான் ரோட்டு போனேன். இருந்துக்கிற அலுப்புமா இருக்கேன் ரோட்டு போனேன்.
எங்கே போன நீங்கள் இப்போ?
அங்கே தொங்கலுக்கு போனேன்.
என்னது?
சும்மா போய் தருவான் கனகாலம் போய் ரோட்டு போனேன்.
ஆ, என்னென்னு சொன்னாமம்மா, உங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு சொன்னால் நீங்கள் இப்போ ஆரம்பத்துலேயும் சொல்லித்தீங்க, உங்களுக்கு வீடு ஒன்று கட்டி தரணும்னு.
ஓ ம்
வீடு ஒன்று தேவை. அடுத்தது வாழ்வாதார உதவியாக வந்து ஏதாவது ஆடு வளர்ப்பு ஏதாவது செய்து தரணும்னு.
ம்.
உங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு சொன்னால் என்ன உதவி இப்போ செய்யணும்?
எங்களுக்கு அந்த வீடு அம்மா வர ரயிலே தானே கட்டி தந்த அமைக்க அரிக்குமா. அது வீடு இல்லாததான் கஷ்டமா இருக்குமா. இதுக்குள்ள கிடக்கேலு இல்லை, சரியான பத்திரமா இருக்கு. வெயில் இருக்கிற கஷ்டம். ஆகி நேரத்தோட ஆகி சாப்பிட்டா கிணறு வழியான் போகணும். அது அப்படிதான் இருக்கும்.
ஆ.
விளக்கத்துல ஆயிடுச்சு. யோசிச்சு யோசிச்சு இருந்து கொடுத்தாங்க. போனேன் சார்.
இப்போ உங்களோட அந்த அம்மா அப்பா அங்கே ஆமாம்மா.
அவர் அந்த வளவில் இருக்கிறோங்க.
கடைசி எவ்வளோ இப்போ சம்பளம் கொண்டு தந்தவங்க?
கடையில் அவர் கடையில எல்லாம் சாப்பிடுத்து 25 அப்படி கொண்டு வந்து தருவார். வார நேரம் நானும் இங்கே பக்கத்து வழியை வேண்டி லோனை அதை முடிச்சு போட்டு சாப்பிடுத்து இருக்கேன்.
ஆ ஆ ஆ
வேறு எங்கே மாமான்ற அதை நம்பிட்டு அங்கிள் மான்ற
ஆ நாங்கள் முதல் கொண்டு
அதை கல்லுக்கு பத்த கொடுத்துரியும்.
கல்லுக்கா 10,000.
சக்க கல். ஓ அது கீழே ஓடலாமேன்ட்டு கொடுத்துட்டீங்க.
என்னது சக்கு கல்?
பத்தை எடுத்து செலவெடுத்து போட்டு
ஆ அதான் என்ன எந்த கீழே போட போறீங்க?
சக்கண்டா பெரிய கல்.
அதான் சக்கை தெரியும்.
ஓ ஓ வீட்டு கீழே ஓடலாம் தந்த காசிக்கு அதை பொறுமை ஆக்கணுமென்ட்டு செஞ்சு கட்டித கரண்ட் இல்லை, நம்ம ஏற்றி போட்டால் நல்லா இருக்கும் தானே செஞ்சு செய்யட்டாண்டு ஏற்ற கொடுத்து வச்சிருக்கேன்.
என்னதுக்கு கீழே போட போறீங்க? வீடு கட்டி தரேன்டா சின்ன. ஆ ஓ அதான் ஆமாம்மா.
ஓ ம்
இப்போ நான் கேட்குறேன்னு சொன்னா, இப்போ சக்கை கல்ல நீங்கள் வாங்குறதுக்கு காசை கொடுத்துட்டீங்க.
ஓ கொடுத்து நம்பிக்கைக்கு வச்சிருக்கேன்.
சக்கை இல்லை நம்பிக்கைக்கு நீங்கள் ஒரு ஆள்கிட்ட கொடுத்துட்டீங்க சக்கை கல் வாங்குறதுன்னு.
ஓ ஓ ஓ ஓ இல்லை ஒருத்தர் மாதிரி ஏற்றி போட்டு நல்ல தானே ஏற்றி போட்டு.
வீடு கட்டி தரதுக்கு யாராவது முன் வந்தவங்களா? ஆ ஏற்றி போட்டால் தேவைப்படுமெண்டு.
ஓ நல்ல ஓ மராத்து சாப்பிடு தான் வந்து கலப்பாங்களேன்றதுக்காக கொடுத்து வச்சிருக்கேன்.
ஆ
ஒரு தெரிஞ்ச ஆள்கிட்ட கொடுத்து வச்சிருக்கேன்.
ஆ அப்படி. ஆ சரியம்மா, செலவழிக்காம காசு.
10 எடுத்து நாங்கள் சாப்பிட்டோம்.
ஆ சரி, அது பரவாயில்ல.
ஓ மூளையாக நடக்கணுமே, நம்ம மூளை இல்லாமல் நடக்கக்கூடாது.
ம்.
கொடுத்து வச்சு
ஆ இப்போ அம்மா அப்பா கடைசியாக எப்போ அம்மாம்மா வந்து போனவங்க?
அவர் 30ஆம் தேதி தான் வருவார்.
30ஆம் தேதினா நாளைக்கு வருவாருன்னு.
ஓ நாளைக்கு இல்லாட்டி நாளை அன்றைக்கு வருவார்.
நாளைக்கு நாளைண்டு
இங்கே வந்து தான் போனேன்.
நாளைண்டு. ஆ
வந்து 3 நாள் நின்று ஒரு தான் போனேன்.
ஆ
அவர் கிளீனோன்ட்டு கண்மனையில் நாளைக்கு கொண்டு போவோம்.
ஆ
அது காலியெல்லாம் அழுகி போயிட்டு கிளினிக் கொண்டு வர்ற தோல் கிளினிக்
ஆ ஆ ஆ
நான் தான் கூட்டிகிட்டு போகணும்.
ம். சரி அம்மா, என்னென்னு சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் உதவிகள் வந்திருக்குது. நான் முன்னாடி சொல்லியிருந்தேன்.
ம் ம்
இந்த உதவியை யார் செய்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, கனடாவில் இருக்கக்கூடிய சந்திரா என்கின்ற ஒரு அக்கா வந்து மொத்தமாகவே 40,000 ரூபாய் பணத்தை வந்து அனுப்பியிருந்தாங்க.
ஓ ம்
வந்த வழியில் அந்த பணத்திற்கு வந்து ஒரு 20,000 ரூபாய் சொச்சத்துக்கு வந்து உலர் உணவுப் பொருட்கள் வாங்கியிருந்தேன் உங்களுக்கு.
ம்
மற்றது கொஞ்சம் காசை வந்து உங்களோட கையில் தர கொண்டு வந்திருக்கோம் 20,000 ரூபாயை.
ம்
இந்த உதவி செய்த அந்த அக்காவுக்கு நீங்கள் என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
அவருக்கு நன்றி தான் சொல்லணும். அவ பெரிய இதாண்டு தான் சொல்லணுமா, உண்மையா வாடி என்று தான் சொல்லணும்.
ம்.
எங்களை பார்க்கல நேரில் இதில் பார்த்துருப்பாவு நன்றியை தான் சொல்லணும்.
ஓ ஓ
புண்ணியவாளி என்று தான் சொல்லணும்.
ம். இது நீ எந்த நேரம் வந்து இது ஆடி வாய் ஆடுது என்ன மாமா?
அது எனக்கு சத்து குறைஞ்சா அப்படித்தான்.
ஆ
சத்து இல்லை. கிளினிக்கு போனால் மாவு எடுத்து குடி, அதை எடுத்து குடி அந்த கொண்டு வருவாங்க.
ஆ
நான் இடையில வரக்குள்ள கிழிச்செறிஞ்சு விட்டு வரோம்.
ஏன்
இது காசு பண்ணி பண்ணுறது அது என்னது இங்கே உணர்ந்தாக்க கணக்காண்டு கூட பிள்ளைகிட்ட கொடுக்கணும்.
அதுக்கு ஏன் கிழிச்சிடுற நீங்க?
பிள்ளைகளே என்ன நமக்கு செய்ய
இது சரி.
சத்து குறைஞ்சா வரும் எனக்கு. நிறைய வருத்தம் தான் எனக்கு.
ஆ இப்போ எந்த நேரம் அதான் ஆமா வாய் ஆடிக்கொண்டே இருக்குது சும்மா.
ஓ ஓ ஓ நிறைய இதெல்லாம் அப்படி நடக்கும்.
ஆ சும்மா நீங்க நில்லுங்க, அவன் பேசாம பாப்போம்.
நெஞ்செல்லாம் நோவு வந்து தைலம் போட்டுட்டு தான் படுத்து பார்த்தேன்.
ஆ
இதுக்கு படுக்கொன்னே இல்லை. அப்போ நீரி நான் போகிறேன் மின்னண்டு ஓடுதான்.
சரி. சத்து மாவுக்கு என்ன எவ்வளோ அம்மா வரும்?
அதுக்கு விலை கூடமா.
எவ்வளோ வரும்?
நமக்கு என்ன சும்மா தேவையில்லை.
இல்லை சொல்லுங்களேன் நீங்க.
இல்லை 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 இல்லைம்மா, நான் வேண்டி குடிப்பேன்.
இல்லை சொல்லுங்களேன் மாமா. இல்லை சொல்லுங்க, எவ்வளோன்னு சொல்லுங்களேன். இல்லை அதான் சொல்லுங்க நீங்க எவ்வளோன்னு.
பிள்ளைகள்கிட்ட சொல்லி வேண்டி குடிப்பேன்.
ம். இல்லை எவ்வளோன்னு சொல்லுங்களேன் நீங்க.
எந்த மனதுக்கு எதுக்குமா ஆயிரம் கவலையும் ஆயிரம் இதுவும் நம்ம ஏம்மா அத்தையிட்ட சொல்லி ஏம்மா நம்மட மனதுக்கு இருக்கிற நம்மட நெஞ்சோட இருக்க சாரண்டைக்கு போகும்.
ம். இல்லை மாமா, நாங்களும் உங்களோட பிள்ளைகளா மாமா.
கனகன கவலையெல்லாம் இருக்கும். அந்த கவலையை தீர்த்தா தான் எனக்கு பத்தி. ரெண்டாப்புல ஒரு அடப்பு வந்து சேர்த்தா பிள்ளையோட நிலைமை அது அங்கே கவலைம்மா, வேறு ஒரு கவலையும் இல்லை. தின்னெல்லாம் இல்லை, குடிக்கலாம் இருக்கு. யோசனை கணக்கு இருக்கு. அதெல்லாம் வருத்தங்கள் வருது.
ம். நாங்களும் உங்களோட பிள்ளைகள் தானே மாமா, எங்களை பிரிச்சு பாக்கீங்களா நீங்க?
இந்த பிரித்து பார்க்கலாமா எந்த மனதுக்கு இருக்கிறது எனக்கு தான் தெரியுமா.
அப்ப சொல்லுங்களேன் நீங்க.
அது சொல்லி என்ன இருமா நம்ம
சொல்லுங்க, எங்களுக்கு வந்து உங்களோட மகள் வந்து தங்கச்சி தான்.
எனக்கு ஒரு வீடு கட்டி தந்தா தான்மா என் கவலை தீரும்.
ம். இல்லை சரி, வீடு கட்டுற ஒரு பக்கம் இருக்கட்டும், நீங்க உங்களோட சத்து மருந்து எவ்வளோன்னு சொல்லுங்களேன்.
இல்லைம்மா, நான் இந்த மாதம் கிளினிக்கு போய் வந்து அடுத்த மாதம் சொல்கிறேன்.
அப்ப உங்களுக்கு இப்போ போயிட்டு வந்தா தான் தெரியும், அப்ப தெரியாது இல்லை அப்ப.
ஓ இல்லை, தந்தது தான்.
ஆ
நான் போய் வந்து அந்த குளிசையெல்லாம் நிறைய தந்திக்காங்க.
ஆ
அதை போட்டால் சரியான வெறியும் தலை சுத்துறதுமா தான் இருக்கிறது.
ஆ.
தாவையில் தாவையெல்லாம் போடுறோம்.
சாப்பிடணும் நல்லா.
சாப்பிட்றாமா சாப்பிட என்ன உடிய கிளம்பி ஆக்குன பருப்பு கறியும் வாழைப்பும் கறியாகி சாப்பிடுத்தாங்க.
ம்.
படுத்து பார்த்தாங்க படுக்கையில் இல்லை.
ஆ ஆ ஆ.
சரியான பக்கியா இருக்கு. இதோட பெரிய மாடு என்ன நான் இஞ்சால போயிட்டு வரேன்.
அம்மம்மாவுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா முன்னாடி சொல்லி இந்த வயசுக்கு வந்த ஒரு பெண் பிள்ளை வந்துருக்குது. பிள்ளை வந்து உள்ளுக்குள்ள நிற்கிது. பிள்ளை வந்து காட்ட தேவையில்லை. பிள்ளைக்கு வந்து இப்போ எத்தனை வயசு அம்மா? 19, 20 வயசுன்னு.
20.
20 வயசு. சரி, என்னென்னு சொன்னால் இப்போ அம்மம்மாவுக்கு வந்து பிள்ளைய நினைச்சு தான் கடும் கவலை. என்னென்னு சொன்னால் இங்கே பாருங்க, இந்த வீட்டு இல்லாமல் தான் அந்த பிள்ளை இருந்து கொண்டு இருக்குது.
கவலை அதுதான் கவலை.
இப்போ எதிர்காலங்களில் இப்போ வாழ்றண்டாலும்.
நேரத்தோட சமைக்கணுமா.
ம்
அதை உடுக்கிற சாமான் மட மடன்னு கேட்கும் பேவேன் தாட்டுறோம். என்னம்மாண்டு கேட்டா ஒன்றும் இல்லைம்மா. படுத்து பார்த்தேன் நிறைய மரத்தான் போனேன்.
ம் ம். சரி அம்மா, ஓகே, ஒன்று யோசிக்காதீங்க சரியா, கவலைப்பட்டு என்ன செய்யுற?
எல்லாம் கவலை இல்லாம இதுதான் கவலை, வேற ஒரு கவலை இல்லை. அங்கால பார்த்தாலும் ஓடும், சாலை பார்த்தாலும் ஓடும். நமக்கு இந்த நிலைமை நம்மளோட வகுத்துல காய்ச்ச எனக்கு புரியும். அதுதான் கவலை.
ம் ம். சரி அம்மா, ஒன்றும் யோசிக்காத, கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கை மாறும் சரியா. இந்த வீடியோடாக நம்முடைய உறவுகள் கைவிடாது.
ம் ம்
அந்த வகையில் அம்மம்மாவுக்கு வந்து மனசுல கூட இருக்குது. அதாவது அந்த ரெட் ஒரு நிறுவனம் ஒன்று நினைக்கிறேன், என்ன நிறுவனம் என்று தெரியல.
அது ஒரு நிறுவனம் தான் கட்டி
ஒரு நிறுவனம் வந்து அம்மம்மாவுக்கு மலசில கூட அமைச்சு கொடுத்துருக்காங்க. இருக்கிறது வீடு தான் இல்லை, அடுத்தது வாழ்வாதார உதவி. நம்ம வந்து டெய்லியா வந்து சாப்பாடை வந்து கொடுத்து கொண்டு இருக்கல. என்ன சாப்பாடு கொடுத்தா சாப்பாடு சாப்பாடு போட்டு சும்மா இருந்துருவாங்க.
சும்மா இருந்துடும். ஆமாம், தான் கவலமா.
அப்போ என்னென்னு சொன்னால் இவங்களுக்கு வந்து கோழி வளர்ப்பு இல்லாட்டி ஆடு ஏதாவது செய்து கொடுக்குறதா எங்களோட ஒரு நோக்கமாக இருந்தது. அப்போ இந்த உதவி செய்த அந்த அக்காவோட ஒரு ஆசை வந்து பார்த்துட்டீங்கன்னா அவங்களுக்கு சாப்பாடு உதவி செய்யணும் அப்படின்ட்டு. அப்போ அந்த ஒரு ஆசைக்காக வேண்டிய நாங்கள் இந்த உலக உணவுப் பொருட்களை வாங்கிட்டு வந்திருந்தோம். வாங்கிட்டு வந்ததால் உங்களுக்கு அந்த வாழ்வாதார உதவி செய்து கொள்ள முடியாமல் போயிட்டுது. இப்போ நிறைய பேருக்குள்ள கேள்வி இருக்கு, என்ன தம்பி நீங்கள் போகிற இடம் எல்லாமே வந்து கோழி வளர்ப்பு செய்து கொடுக்கீங்க, வேறு ஏதாவது வாளிகளையும் செய்து கொடுக்கலாமே அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். அப்போ நிறைய அக்கா அவங்கெல்லாம் கேட்டிருந்தாங்க என்னிட்ட. அப்போ அந்த வகையில் என்னென்னு சொன்னால் அந்த வார உதவி திட்டம் வார அந்த காசுகளுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம அவங்களுக்கான அந்த வாழ்வாதாரத்தை அமைச்சு கொடுக்கலாம். இப்போ காசுகள் கொஞ்சம் கூட வருமா இருந்தால் அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம செய்து கொடுக்கலாம். அப்போ அந்த வகையில் நம்ம நிறைய வாழ்வாதார உதவி செய்து கொடுத்துருக்கோம். சொல்லப்போனால் கோழி வளர்ப்பு, அடுத்தது ஆடு வளர்ப்பு, அடுத்தது இந்த கைத்தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு கைத்தொழில் அந்த பனை ஓலைகளில் செய்யக்கூடியவங்களுக்கு அவங்களுக்கு காசு கொடுத்தீங்க. அப்போ அவங்க அவங்களோட தொழிலுக்கு ஏற்ற மாதிரி நம்மகிட்ட வார உதவி திட்டங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அவங்களுக்கு கொடுக்குறது வளமை. சரி, அது ஒரு பக்கம் இருக்கு. இப்போ அம்மா அவங்களோட அந்த வளவை வீட்டை ஒரு சுற்றிட்டு வருவோமா?
ஆ சரி.
என்றா நம்ம போன வீடியோலாம் காட்டலைன்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, ஒரு சுற்றி காட்டுங்கண்டு.
ஆ ஆ சரி. ஆ சரி.
அப்போ வாங்க, இதான் வந்து அந்த அம்மம்மாவுடைய வீடு. அப்போ அந்த பக்கம் அப்படியே சுற்றிட்டு வருவோம். இங்க பாருங்க, ஃபுல்லாக வந்து மேலே வந்து அடை வச்சிருக்குது அந்த காற்று கிளம்பாம. அது வந்து தகரம் எல்லாம் நார்மல் தகரம் இப்போ துருப்பிடிச்சி போயிருக்குது.
ம்.
வாங்கம்மா பின்னாலே வாங்க.
ஒழுகுதுமா, ஒழுகுது.
என்னம்மா?
நாங்கள் அம்பறை புறை இதுக்கு பாறை கட்டி வச்சு
ஆ, ஆனால் வளவெல்லாம் வடிவா வச்சுக்கலாமாம்மா?
வச்சிருக்கா கொத்தி கொத்தி புல்லு வைக்கிறது.
பிள்ளை வந்து சும்மா இருக்க மாட்டா என்னம்மா?
சரி, வெயிலும் இல்லை தண்ணி இல்லை வேலை செஞ்சு போட்டு தான் சமைக்க தோங்குறது.
ஆ ஆ ஆ ஆ தோட்ட மரங்கள் ஃபுல்லாக வந்து பார்த்துட்டீங்கன்னா வாழை தோட்டம், மையரி, தோட்ட மரங்கள், தென்னங்கன்றுகள் ஃபுல்லாக வந்து பயிராக தான் இருக்கு. ஏன்னா பார்க்குறதுக்கு உண்மையிலே வடிவா இருக்குது.
ஒரு அள்ளு சொல்லு இல்லாத இடமை.
ஓ, நல்லா நல்லா குளிராக இருக்கமாம்மா இந்த இடம்.
ஓ கிட்ட கொட்டு அது சாக்கள் அந்த கொட்டு கொண்டு வந்து
ஓ, கொட்டு இங்கே பாருங்க இந்த பக்கம். ஆ, இங்கே பாருங்க இந்த கொட்டு, சின்ன கொட்டு ஒன்று இருக்குது.
அதில் அந்த தண்ணி எல்லாரும் குடிக்கிறோம்.
ஆ, குடிக்கிறதுக்கா?
ஓ ஈயம் போல இருக்கும், கல்லு மாதிரி இருக்கும், ஈயம் போல குளிஞ்சு கிணத்தானே.
அப்பா என்னம்மா? ஆ, நல்ல குளிர் என்ன?
ஓ
இங்கே பாருங்க, நல்ல ஒரு இணலுக்குள்ள இந்த கொட்டு வந்து அமைஞ்சிருக்குது, சின்ன கொட்டுண்டு. உள்ள வந்து அப்படியே காட்டுங்க. இங்கே இருங்க, எவ்வளோ தாப்பத்தில் இருக்குண்டு.
எல்லாரும் நல்ல நல்ல ஊர்.
ஆ ஆ, நல்ல தண்ணி ஆண்டி சொல்றாங்க பாப்போம்.
ம் ம்.
ஒரு வாளியாக போட்டாலும் இல்லை, அந்த அளவுக்கு தான் அந்த இட வசதி இருக்குது. இடிச்செல்லாம் இல்லை, அது கீழே அந்த மண் தெரியுது. இந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குன்றது தெரியல.
ஓ ரெண்டு கொட்டு இருக்கு. அதுதான் தாங்க இடிச்சு போட்டு கிணறு கட்டட்டான்.
ஆ, நல்ல குளிரா இருக்கு தண்ணி, நல்ல குளிரா இருக்காமாம்மா.
அதோட தந்து இடிச்சு இப்படி கட்டிட்டு போட்டு மேலே கல் வச்சு கிணறு கட்டட்டான்.
ஆ, அந்த பக்கம் என்ன?
ஓ அது முள்ளா கிடக்குதான்.
ஆ ஆ ம், சரி அம்மா, அப்படியே போவோம் என்ன?
ம்.
ஆ, அப்படியே போவோம். இப்போ இவ்வளோ போகலாம். ம்.
இந்த பக்கம் ஃபுல்லாக அடம் வச்சிங்க நம்ம
பயத்தில் பயத்தில் அந்த உள்ளர வேலை.
அந்த பிள்ளைற வேலை தான் அம்மம்மாட அந்த பிள்ளைற வேலை பாருங்க.
ம்.
வீடை வந்து அந்த மறைப்பு எல்லாம் வந்து அப்படி மறைச்சி வச்சிருந்து அந்த பழைய சீலை துணிகள், பழைய தகரம், வயல வேக்கு, அந்த வெளிநாட்டு பட்டி. ம் சரி அம்மா, வாங்க போவோம். சரி அம்மா, அப்போ நாங்கள் போயிட்டு வாரோம்.
ம்.
அப்போ இந்த உதவியை செய்த அந்த சந்திரா அக்கா உதவி செஞ்சுக்க உங்களுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி என்னன்னு சொன்னால், இப்போ இந்த உதவி செய்த சந்திரா என்கின்ற அக்காவும் அடுத்தது பிரான்ஸில் இருக்கக்கூடிய சுகா என்கின்ற அக்காவும் வந்து இணைஞ்சு, இல்லை முதல் காசு இருந்தால் அது வருவாங்க.
ஆ. ஓ. ம். ஓ. முன்ன காசு தந்தது அது. ஆ ஆ சரி.
இப்போ இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு, அதாவது பிரான்ஸில் இருக்கக்கூடிய சுகா என்கின்ற அக்காவும் கனடாவில் இருக்கக்கூடிய சந்திரா என்கின்ற அக்காவும் இணைஞ்சு உங்களுக்கு ஒரு வீடு ஒன்று கட்டி தரதா முன் வந்திருக்காங்க.
ம். ஆ ஆ
இப்போ எல்லாமே வந்து முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்குது.
ஆ ஆ
ஆனால் இன்னுமே வந்து கன்ஃபார்ம் ஆகலை. இப்போ அவங்க வந்து இந்த வந்து காசையும் போடலை சொல்லியிருக்காங்க.
ஆ. ம்.
இப்போ அவங்க கண்டிப்பாக வந்து முன் வந்து செய்தாங்கன்னு சொன்னால் கொண்டு வந்து செய்து தருவோம்.
ம்.
சரியாம்மா?
ஆ ஆ சரி.
இப்போ தெரியும் தானே, இப்போ நாங்களும் வந்து இப்போ அவங்க வந்து காசு எங்கிட்ட அதில் போட்டால் தான் நாங்களும் வந்து உங்களுக்கு திட்டவட்டமாக சொல்லிட்டு போகலாம், உங்களுக்கு வந்து செய்து தரலாமெண்டு.
சரி தரலாம். ஓ ஓ ஓ.
இப்போ ஆலோசனை போய் கொண்டிருக்கோம்மா.
ஆ.
இப்போ என்னோட தனியாக ஒரு அக்காவால் செய்து கொள்ள முடியாது.
முடியாது.
அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து இணைஞ்சு செய்து தர முன் வந்திருக்காங்க.
ஆ
அப்போ அந்த வகையில் கிடைச்சா கொண்டு செய்து தருவோம்.
ஆ.
இப்போ இந்த அரேஞ்ச்மெண்ட்டை பண்ண அம்மா நான் தான் பேசி, ஏன்னா இவங்க இருக்கிறது ஏன்னா இந்த சந்திரா என்கின்ற அக்கா இருக்கிறது கனடாவில், சுகா என்கின்ற அக்கா இருக்கிறது பிரான்ஸில்.
ஓ. புண்ணியம் கிடைக்குமா? ஆ ஆ.
அப்போ நான் தான் வந்து கேட்டிருந்தேன், அக்கா இவங்களுக்கு உண்மையிலே கடும் கஷ்டம், அப்போ அவங்களால முடிஞ்ச உதவியை செய்யுங்க, அப்போ நான் இன்னொரு இடத்த வந்து அரேஞ்ச் பண்ணி இந்த உங்களுக்கான வீடை வந்து கட்டி கொடுப்போம் அப்படின்ட்டு.
ம். ஓ. ம். ம்.
அதே சந்திரா அக்காட்டையும் பேசியிருந்தேன், சுகா அக்காட்டையும் பேசியிருந்தேன். அப்போ சுகா ரெண்டு பேரும் சொன்னாங்க, சரி நாங்கள் அரைவாசி அரைவாசி காசு தரோம் தம்பி, நீங்கள் இணைஞ்சு செஞ்சு விடுங்கன்ட்டு.
ம்.
இப்போ ரெண்டு பேருமே வந்து அம்மம்மா காசு போடலை, கண்டிப்பாக போட்டாங்கன்னா செய்திருவேன்.
போட. ஆ ஆ.
சரி அம்மம்மா, ஒன்றும் யோசிக்கப்படாது, நீ நல்லா சாப்பிடுங்க.
ம்.
இப்போ அந்த வகையில் இப்போ இந்த உதவியை செய்த அந்த அக்காவிற்கும் இப்போ உதவி செய்ய இருக்கின்ற இந்த சுகா அக்கா இவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து நீங்கள் என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க உண்மையிலே?
சாப்பிட்றானேம்மா. ஆ ஆ. அவளுக்கு கோடி கோடி நன்றி. அவட பிள்ளைகள் அதுகளுக்கும் அவளுக்கும் அவட மனுஷனுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம்
வேறு என்னத்தை நான் செய்கிறேன்? அவங்க புண்ணியம் கிடைச்சி போகும் எங்களை பார்த்தா. அது அங்கே வர நம்ம ரொட்டு கவலையும் இல்லை. நான் தின்னெல்லாம் இல்லை, குடிக்கலாம் இல்லை.
ம்
இது அங்கே வர யோசனை கூட யோசனை மருத்துவம் வருது.
நன்றி அவ கூடிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி அம்மா, ஓகே.
ம்
இப்போ நாங்கள் இந்த இடத்துல இருந்து போயிட்டு வரோம். இப்போ பிள்ளை வந்து உள்ளே நின்று கொண்டு இருக்குது.
ம் ஓ.
வீடியோவில் காட்டாமல் பிள்ளைகிட்ட வந்து சில சில கருத்துக்களை வந்து பிள்ளையுடைய மனநிலையை பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். இப்போ நம்ம அப்படி கேட்க தேவையில்லை, நம்ம போவோம். இந்த இடத்துல இருந்து உண்மையிலேயே வந்து நிறைய பேர் ஆதரவு வழங்கி கொண்டிருக்கீங்க. அந்த வகையில் நிறைய விடயங்களை பேசணும். அப்போ கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்த வீடியோக்களை நான் எல்லா தகவல்களையும் சொல்லுவேன். மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தி என்னென்னு சொன்னால், Makkal Nayagan உறவுகளுக்கு உண்மையிலேயே நாங்கள் ஒரு ஃபவுண்டேஷனாக வந்து அடுத்தது ஒரு செரைட்டியாக ஒரு அமைப்பாக வந்து பதிவு செய்கிற வேலைகளில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கோம். கண்டிப்பாக அதை பற்றின அப்டேட் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் தருவோம். என்ன சொன்னால் புது புது குடும்பங்களை வந்து நாங்கள் வீடியோவில் இணைச்சு கொள்ள போகிறது இனி கிடையாது. அப்படி இணைச்சு கொண்டோமாக இருந்தால் அதை வந்து வேறு ஒரு முறைப்படி நாம் வந்து அந்த உதவிகளை செய்கிற ஒரு ஐடியாவில் இருக்கோம். அது எல்லாமே வந்து அடுத்தடுத்த வீடியோவில் சொல்லிக்கொள்கிறேன். அப்போ அந்த வகையில் இந்த அம்மாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி நாங்கள் எடுத்து போட்டிருந்தோம். இப்போ இரண்டாம் கட்ட உதவிகள் இப்போ வழங்கி கொண்டிருக்கோம். அந்த பணங்களை எல்லாம் வந்து கொடுத்து முடிச்சிட்டு கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நாங்கள் அந்த உரிய அப்டேட்டை வந்து சரியான ஒரு அப்டேட்டை வந்து தருவோம். அப்போ அந்த வகையில் நாங்கள் வந்து இந்த இடத்திலிருந்து விடைபெறப் போகின்றோம். அந்த வகையில் இந்த உதவி யார் செய்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி சொல்லியிருந்தேன், கனடாவில் இருக்கக்கூடிய சந்திரா என்கின்ற அக்கா இந்த உதவி செய்திருந்தாங்க. அந்த வகையில் மொத்தமாக 40,000 ரூபாய் பணம் அனுப்பியிருந்தாங்க. இந்த 40,000 ரூபாய் பணத்தில் வந்து அனுப்பிட்டு, தம்பி நீங்கள் வந்து 10,000 ரூபாய் பணத்தை வந்து எடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து சொல்லிட்டேன் தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன். நிறைய அண்ணாவங்க நிறைய அக்காவங்க வந்து காசு அனுப்பிட்டு தம்பி நீங்கள் 5,000 எடுங்க 10,000 எடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் வந்து நாங்கள் எடுத்தது கிடையாது. என்னென்னு சொன்னால் இது வந்து ஒரு வறுமையில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறவங்களுக்கு வர பணம், அதை வந்து நாங்கள் இது வரைக்கும் எடுத்தது கிடையாது. எங்களுடைய ஒரு மனசாட்சி மீறிதானே அது இப்படி சொல்கிறேன்னு எனக்கு தெரியல வார்த்தைகளால். அப்போ இந்த சந்திரா என்கிற அக்கா வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான முறையில் தண்டிச்சு பார்த்தாங்க. தம்பி நீங்கள் எடுங்க அப்படி இப்படி நிறைய பேசியிருந்தாங்க. நாங்கள் எடுக்கவே இல்லை. அந்த வகையில் 20,000 ரூபாய்க்கு உலர்ண பொருட்கள் வாங்கியிருந்தோம். அந்த வீடியோ வந்து அட் பண்ணிக்கொள்கிறேன்னு பார்த்துட்டு வாங்க. சரி ஓகே, நாங்கள் அந்த அம்மாவிற்கான அந்த உலர்ண பொருட்கள் வாங்குறதுக்காக வந்திருக்கின்றோம். இந்த கடைக்கு தான் இப்போ இங்கிருந்து வாங்கிட்டு போகலாம். இந்த உதவி யார் செய்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கனடாவில் இருக்கக்கூடிய சந்திரா என்கின்ற அக்கா வந்து இந்த உதவியை செய்திருக்காங்க. மொத்தமாகவே 40,000 ரூபாய் பணத்தை வந்து அனுப்பியிருந்தாங்க. இந்த 40,000 ரூபாயில எங்களை வந்து ஒரு 10,000 ரூபாய் எடுக்க சொன்னாங்க. ஆனால் நாங்கள் எடுக்க போகிறது கிடையாது. இது வரைக்கும் நிறைய அண்ணாவங்க அக்காவங்க வந்து காசு அனுப்பிட்டு சொல்லியிருக்காங்க, தம்பி நீங்கள் 5,000 எடுங்க 10,000 எடுங்கன்ட்டு. இந்த அக்காவோட பார்த்துட்டீங்கன்னா கடுமையான முறையில் தண்டிச்சாங்க. தம்பி நீங்கள் 10,000 எடுங்க, பிரச்சனை இல்லை, 10,000 எடுங்க, 30,000 கொண்டு கொடுங்கன்ட்டு. நாங்கள் அந்த 10,000 எடுக்க போகிறது கிடையாது. அந்த அக்கா அனுப்புனா 40,000 வந்து கொண்டு கொடுக்க போகிறோம். அதாவது உலர்ண பொருட்கள் 20,000 ரூபாய்க்கு வாங்கிட்டு 20,000 ரூபாய் கையில் கொண்டு கொடுக்க போகிறோம். சரி, நம்ம உள்ளே போயிட்டு உலர்ண பொருட்களை வாங்கிட்டு போகலாம். உண்மையிலே வந்து இந்த உதவி செய்த அந்த சந்திரா அக்காவுக்கு மிச்சம் கோடான கோடி நன்றிகள் அக்கா. என்னென்னு சொன்னால் அடுத்த கட்டமாக அந்த அக்காவிற்கான அந்த வீடு வசதிகளும் செய்து கொடுக்கறதுக்காக முன் வந்திருக்காங்க. பிரான்சில் இருக்கக்கூடிய சுகா அக்கா மற்றது இந்த உதவியை செய்கின்ற கனடாவில் இருக்கக்கூடிய சந்திரா என்கின்ற அக்கா வந்து 2 பேருமே இணைஞ்சு 3 லட்சம் ரூபா 3 லட்சம் ரூபா காசு போட்டு இப்போ அவங்களுக்கான அந்த வீடு கட்டுறதாக வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் வந்து காசுகள் போடலை, கண்டிப்பாக போட்டதுக்கு பிறகு அதை பற்றின அப்டேட்டும் வந்து நாங்கள் தருவோம். சரி, நம்ம இப்போ இங்கே வந்து இந்த உலகப் பொருட்கள் எடுத்துகிட்டு போகலாம். அண்ணா வணக்கம், எப்படி சுகமாக இருக்கீங்களா?
எப்படி சும்மா இருக்கீங்களாண்ணா?
சும்மா.
அவன் என்ன சொன்னா, இந்த உலக பொருட்கள் எடுக்கணும், ஒரு 20,000 ரூபாய்க்குள்ளே போடணும்ண்ணா.
ம்.
இப்போ நாங்களும் வந்து டொனேட்டாக தான் கொடுக்க போகிறோம். நம்ம முன்னாடியே எடுத்துருக்கீங்க வேணே, கடையில் எடுத்துட்டீங்க.
ஆ.
இப்போ நீங்கள் வந்து ப்ரைஸ் எல்லாம் பார்த்து போட்டு தரணும். ஏன்னா நிறைய பேர் பார்ப்பாங்க எவ்வளோக்கு போடுறீங்கன்றது.
ம். சரி, நான் முதல் போட்டு மாதிரி கொடுத்தாரேன் உங்களுக்கு.
ஓ, கண்டிப்பாக டிஸ்கவுண்ட் பண்ணி போட்டு தாங்கண்ணா. சரியா?
ம், சரி சரி.
சரி, நாங்கள் அந்த பொருட்களை போட்டுட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுறோம். சரி, ஓகே. இப்போ அவங்களுக்கு தேவையான அந்த உலக பொருட்கள்லாம் போட்டாச்சு. இந்த போட்டதுக்கான பில் வந்து இந்த அண்ணா வச்சிருக்கார் கையில். இப்போ என்னென்ன பொருள் எவ்வளோ எவ்வளோ போட்டிருக்காங்கன்றதை இப்போ அண்ணாவே சொல்லுவார். பாருங்க, இந்த போட்டிருக்கு இந்த உலக பொருட்கள் எல்லாம் சொல்லுங்க அண்ணா.
அரிசி வந்து 25 கிலோ 5750, பருப்பு 4 கிலோ 300 ரூபா பொடி 1200 ரூபா, சீனி 5 கிலோ 230, அப்படியே மொத்தம் 1150 ரூபா, அங்கர் 400 கிராம் 2000 ரூபா, தேயிலை அரை கிலோ 800 ரூபா, மீண்டின் 3 1350, சாக்லேட் கிரீம் பிஸ்கெட் வந்து 400 ரூபா, சோயா 1 கிலோ 500 ரூபா, நெத்தலி அரை கிலோ 400 ரூபா, மா 5 கிலோ பேக்கு 1000 ரூபா, மரக்கறி எண்ணெய் 1 லிட்டர் 1100 ரூபா, ட்ரிஞ்சோ 3 கிலோ 1050 ரூபா, சோப் சின்ன லைவோய் 4 320 ரூபா, பேபி சோப் 2 பெருசி 360 ரூபா, சிக்னல் புரஷ் வச்சது 2 550 ரூபா, தூளுப்பு 3 450 ரூபா, க்ரீன் கிரேக்கர் அது 400 ரூபா 2 பிஸ்கெட்டு, நூடி செட்டு உண்டு 600 ரூபா, சமோசா 2 740 ரூபா, எல்லாம் 20,120 ரூபா வருது.
ஓ, 120 ரூபா.
ஓ.
பாருங்க, இந்த போட்டாச்சு. இந்த பில்லு கொண்டாங்கண்ணா, காட்டுவோம். இந்த இருக்கு இந்த பில். சரி, ஓகே. என்னென்னு சொன்னா, இப்போ இந்த உலக பொருட்கள் அவங்களுக்கு எத்தனை மாதத்துக்கு போதும்? இப்போ அது ரெண்டு பேர் இருக்காங்க அந்த குடும்பத்தில்.
சராசரியாக ரெண்டு பேர் ரெண்டா சராசரியாக 2.5 மாதம் 3 மாதத்துக்கு, 2.5 மாதம் 3 மாதத்துக்கு சில குறிப்பிட்ட சாமான் காணும், அரிசி எல்லாம் காணும், தாராளமாக காணும்.
சாரி, 3 பேர் இருக்காங்க. காணும் என்ன? ஆ
அவங்களுக்கு அரிசி கூட கொடுத்தா தம்பி பழுதா போயிடும், பழுதா போயிடும்.
ஆ, கூட போட்டு அவ்வளோ பேரும்.
அதாவது அரிசியை வந்து ஒரு பேர் கொடுத்துருக்குது, காலப்போக்கில் அவங்களுக்கு இன்னொரு அரிசி பேக்கு கொடுக்கலாம், கொடுத்தா இன்னொரு 3 மாதத்துக்கு காணும்.
ஆ ஆ காணும்.
ஓ,
என்ன சொன்னா, இப்போ நம்ம 2 அரிசி பேக்கு எடுத்தோம் என்னன்னா அது வந்து கூட பழுதா போயிடும், அந்த உளுத்து போயிடும்.
பழுதா போயிடும். இப்போ நீங்கள் இன்னொரு அரிசி பேக்கு கொடுத்தா அவங்களுக்கு 3 மாதத்துக்கு சாமான் வழியாக காணும்.
அப்படியா காணும். இது வந்து ஒரு 2 மாதம் 2.5 மாதத்துக்கு காணும் தான் என்ன?
ஓ, வழியாக காணும். ஓ, 2 மாதத்துக்கு அரிசி காணும் அவங்களுக்கு, ஒரு 3 மாதத்துக்கு காணும்.
ஆ ஆ ஆ
இப்போ எனக்கு கூட சாமான் வேண்டாம். அப்போ நான் உள்ள வச்சுதாருண்ணா
ஓ, உள்ள வைங்கண்ணா. ஓகே, இது என்னண்ணா?
தூள் வெளில பாருங்க.
ஆ
சரியா?
சரி, ஓகே. நான் என்ன விஷயம் மற்ற கேட்க மறந்துட்டேன். இப்போ போகிற கடைகளில் வந்து கேட்குறதால நம்ம முன்னாடி நான் கேட்டிருந்தேன்.
ம்.
இப்போ போட்டதுக்கு பிறகு உங்களோட சைடுல இருந்து ஏதாவது ஹெல்ப் பண்ண போறீங்களா என்ன மாதிரி? எதுவும் இல்லை, இப்போ கேட்குற வேலைமே ஓ டொனேட் பண்ணுற உங்களுக்கு பிடிச்சா தான் செய்யணும்.
அப்படியே ம்.
ஏன்னா வீடியோ எடுத்து வச்சுட்டு இவன் இப்படி கேட்கான்னு அப்படி யோசிக்க வேணாண்ணா.
இப்போ நீங்கள் செய்கிறார்களுக்கு அவங்களுக்கு இப்போ காண வந்தா இந்த வாங்க நான் அரிசி சொல்லி தரேன்.
அவர் அது சரி முடு.
ஓ அப்படி தரேன்.
பாருங்க, இப்படியான வார்த்தைகள் எல்லாம் வந்து இப்போ அந்த அண்ணா வந்து சொல்றார், இப்போ அந்த பொருட்களை கொடுங்க, அந்த கடைசியில் முடிய கிட்ட வந்து அவங்களுக்கு வந்து கஷ்டம் ஏற்படும் போது கண்டிப்பாக சொல்லி விடுங்க, கொடுத்து விடுறேன்னு சொல்றாரு.
இப்போ
அப்போ இதெல்லாம் வந்து பாருங்க, இப்போ வெளிப்படுத்தினா தான், இப்போ உங்க கஷ்டம் இருக்கோ அவங்களுக்கு வெளிப்படுத்தினா தான்னா அந்த உதவிகளும் கிடைக்கும். வெளிப்படுத்தாம இப்படி. சரி, ஓகே. 20,000 எவ்வளோண்ணா?
20,000.
20. சரி, ஓகே. இந்த 20,000 கொடுக்குறோம். அப்புறம் கண்டிப்பாக பாருங்கண்ணா.
சரி, 20,000.
20 இருக்குது. ஆனால் பில் வந்து 20,120 ரூபா. இப்போ 120 ரூபா தான் நான் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணிக்காங்க. இப்போ பொருளையும் வந்து விலை குறைச்சி போட்டு இப்போ கடைசியாக வந்து 120 ரூபா வந்து டிஸ்கவுண்ட் பண்ணிக்காங்க. ஓகே, நன்றி அண்ணா. கண்டிப்பாக சந்திப்போமா. வாங்க, ஆட்டோவில் கொஞ்சம் ஏற்றிடுவோம்.
சரி
கண்டிப்பாக நம்மளோட ஆட்டோவும் நம்மளும் பயணிச்சு கொண்டே இருப்போம், என்ன வந்தாலும்.
சரி.
சரி, ஓகேண்ணா, நன்றி. பாய்ண்ணா. பார்த்துருப்பீங்க நம்புறேன். அப்போ அந்த வகையில் மிகிதமாகவே 20,000 பணம் இருக்குது சந்திராக்கா. இதை வந்து இந்த அம்மம்மாவோட கையில் வந்து கொடுத்துட்டு போக போகிறோம். இப்போ எப்படி சொல்கிறேன்னு தெரியல. அப்போ உண்மையில் அம்மம்மா, இப்போ இதில் வந்து 10,000 ரூபாய் எங்களை எடுக்க சொன்னவங்க, நாங்கள் எடுக்கவா?
இடங்க எடுத்துட்டு எடு எடு எடு
எடுங்க பாருங்க.
எடுங்க, எடுத்துட்டு வாப்போம்.
இல்லைம்மா, இல்லை, நான் சும்மா அவங்ககிட்ட கேட்டேன். என்னென்னு சொன்னால், நாங்கள் வந்து போய் 2.5 வருஷங்களாம்மா இதை செய்து வரோம்.
இல்லை எடுங்க.
இது வரைக்கும் அம்மா நிறைய அண்ணா வாங்க, நிறைய அக்கா வாங்க, முகம் தெரியாத நபர்கள் எல்லாம் வந்து எங்களை தொடர்பு கொண்டு இப்போ வரைக்கும் நம்ம அம்மா உதவி செய்து கொண்டிருக்காங்க.
இந்த போகிறா கதைக்கா கேட்குறா.
அப்போ நிறைய உறவுகள் நம்மம்மா இந்த உதவி திட்டம் ஊடாக வந்து எங்களுக்கு அறிமுகமாக இருக்காங்க. அப்போ அந்த வகையில் 5,000 மடங்கு தம்பி, 10,000 மடங்கு. இதை நான் சொல்கிறதுக்கான காரணம் என்னடா, இதை கொடுத்துட்டு நான் அப்படியே போயிருப்பேன். நான் 40,000 கொடுத்துட்டு அப்படியே போயிருப்பேன். இதை தெரியப்படுத்துறதுக்கான காரணம் என்னென்னு சொன்னால், இப்போ வார விமர்சனங்கள் இப்போ தெரியும், நிறைய விமர்சனங்கள் வந்து கொண்டு இது. அப்போ அந்த விமர்சனங்களை தாண்டி தான் செய்து கொண்டிருக்கோம். அதுக்காக தான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. உண்மையிலே வந்து அந்த ஒரு வார்த்தையை சொன்ன சந்திரா அக்காவுக்கு மிச்ச நன்றிகள் அக்கா. அப்போ இதை பாருங்க அம்மா, இன்னும் எவ்வளோ இருக்குண்டு.
20 இருக்கு.
20,000 ரூபா இருக்குது.
ஓ
அப்போ 20,000 ரூபாய்க்கு அம்மா அந்த உலக பொருட்கள் வாங்கியிருந்தோம், சரியா?
ம்
இப்போ 20,000 ரூபாய் பணத்தை வந்து உங்களோட கையில் வந்திருக்கோம்.
ம்
இந்த உதவி செய்து சந்திரா அக்கா, சரியா? அப்போ நாங்கள் போயிட்டு வரோம்.
இல்லை இல்லை, நாங்கள் சும்மா தான் செஞ்சோம். நாங்கள் அது அந்த வகையில் இந்த இருக்கு அந்த பில். நான் பில்லை வந்து கடையில் காட்டியிருந்தேன். நாங்கள் சும்மா தான் காய்ச்சோம்மா. என்னென்னு சொன்னால் இப்போ எங்களுக்கு ஆமாம்மா அந்த உதவி திட்டங்கள் செய்கிறவங்களுக்கு நிறைய விமர்சனங்கள், நிறைய எதிர்ப்புகள் வந்து போய்கொண்டிருக்குது.
ம்.
இப்போ ஒரு சிலவங்க செய்த அந்த மிஸ்டேக்குகளால்.
இதை கொடுத்து கோழி கூடு வேண்டி கோழி.
வாங்க ஆ சரி ஓகே, அதுவும் கூட விருப்பம். என்னென்னு சொன்னால் இந்த அக்கா வந்து உங்களோட கையில் தான் வந்து கொடுக்க சொல்லியிருந்தாங்க.
ஓ.
சரியா? அப்போ அந்த வகையில் நாங்கள் உங்களோட கையில் தந்துட்டுருக்கோம். அவங்களுக்கு வந்து ஆசை என்னென்னு சொன்னால் உங்களுக்கு அந்த சாப்பாட்டு உணவுப் பொருட்கள் வாங்கி தரணுமென்று தான்.
இந்த ம். ம்.
சரியாம்மா? அப்போ இந்த பணத்தை வச்சு நீங்கள் செலவழிக்காமல் கோழி குழம்பு வாங்கி கோழி வளர்ப்பை ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
ஓ, கோழி கூடு. ம்.
சரியா?
ம், சரி.
உங்களால் முடிஞ்சதை ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஆ.
இப்போ செலவழிக்க இப்போ நீங்கள் செய்வீங்கன்றது எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது.
ஓ ஓ.
என்னென்னு சொன்னால் முதலும் வந்து கல்லையை கொடுத்துருக்கீங்க.
தள்ளி கொடு.
அப்போ அந்த வகையில் இதையும் வந்து பயன்படுத்தி கொள்ளுங்க.
ம்.
சரியா மாமா? அப்போ அந்த வகையில் நாங்கள் போயிட்டு வரோம்.
கோழி ஒன்று வண்டி கூடு கொண்டு வண்டி ஏற்றி வந்து ஆக்கள் தான் இல்லை காசை கொடுத்து.
ம். ஓ வண்டி எடுங்க. ஓ ஆ சரியா.
ஆ, சரி.
ம் ஓகே. அப்போ அதை செய்யுங்க மாமா. அப்போ அடுத்த வீடியோ நாங்கள் பார்க்க வருவோம்மா. கோழி கூடு கோழியெல்லாம் வாங்கியிருக்கீங்களாண்டு.
ஆ. ம். ஓ, சரி சரி.
சரியா? சரி ஓகே. உண்மையிலே
நான் இங்கே வைக்கலாம் கோழி கூடு பிள்ளை தான் வைக்கணும்.
ஆ ஆ
ரெண்டு அங்கே ஒருத்தர் ஆண் பிள்ளை தான் இல்லை தானே.
ஆ ஆ சரி சரி.
ம்.
உங்களுக்கு எது தோதுவாக இருக்கோ.
நீ அடுத்த பயணம் வரக்குள்ள நான்.
சரி சரி ஓகே. கண்டிப்பாக அடுத்து நான் வரும்போது நான் வீடியோவில் பார்ப்பேன்.
ம்.
இந்த 20,000 ரூபாய்க்கு எப்படியான கோழி கூடு வாங்கிருக்கீங்க, எத்தனை கோழி வாங்கிருக்கீங்கன்னு.
ம்.
சரியா?
ம் ம், சரி.
சரி ஓகே மாமா. உண்மையிலே சந்தோஷமா.
ஆ, சந்தோஷம்.
அப்போ நாங்கள் இந்த இடத்துலேருந்து கிளம்ப போகிறோம்.
ம்.
உண்மையிலே இந்த உதவியை செய்த கனடாவில் இருக்கக்கூடிய சந்திரா அக்காவுக்கு மிச்சம் கோடான கோடி நன்றிகள் திரும்பவும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி. புண்ணியம் நல்ல வழியில் நன்றி. ம். ம்.
இப்போ இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள்.
ம். ம். ம்.